தீர்ப்பை வாசித்தது உச்ச நீதிமன்றம். இனி ஸ்டாலின் வாயே திறக்க முடியாது. ஆப்பு அடிக்கப்பட்டது. தமிழகம் முழுவதும் குறிப்பாக திமுகவினர் பிரதமர் மோடி முதல் தேர்தல் ஆணையம் வரை கடுமையாக SIR குறித்து விமர்சனம் செய்தனர். ஆனால் அவர்கள் யாரும் இனி வாயே திறக்க முடியாத அளவில் தீர்ப்பை வாசித்திருக்கிறது உச்ச நீதிமன்றம். பீகாரில் நடைபெற்ற ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் எனும் வாக்காளர் பட்டியல் திருத்த பணிக்கான வழக்கில் உச்சநீதிமன்றம் வழங்கிய தீர்ப்பு அரசியல் வட்டாரங்களில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. குறிப்பாக 65 லட்சம் பேர் பெயர்கள் வாக்காளர் பட்டியலில் இருந்து நீக்கப்பட்டிருக்கின்றன என்பது பெரிய விவாதமாக இருந்த நிலையில் இந்த பெயர்கள் தவறாக நீக்கப்பட்டதாக ஒரு நபரும் கூட புகார் செய்யாதது நீதிமன்றத்தையும் ஆச்சரியப்பட வைத்திருக்கிறது. பெயர் நீக்கப்பட்டது தவறு என்று எந்த வாக்காளரும் நீதிமன்றத்தை கூட அணுகாததையே உச்சநீதிமன்றம் முதலில் முன்வைத்தது. திருத்த பணியின் போது இறந்தவர்கள், இடமாறி சென்றவர்கள், இரட்டை பெயர்கள் உள்ளிட்டவற்றை நீக்குவது வழக்கமான செயல்பாடாகவே தேர்தல் ஆணையம் செய்து வருகிறது. பீகாரில் நடைபெற்ற நீக்கல்களும் இதே காரணங்களிலேயே நடந்திருக்கின்றன. இதில் எந்தவிதமான தவறும் இல்லை என நீதிமன்றம் தெளிவாக கூறியிருக்கிறது. தேர்தல் ஆணையம் ஒரு சட்டப்பூர்வ அரசியலமைப்பு பூர்வ அமைப்பாக இருப்பதால் நாடு முழுவதும் SIR செயல்களை நடத்துவதற்கான முழு அதிகாரமும் அதற்கு இருக்கிறது என்பதையும் நீதிமன்றம் வலியுறுத்தியிருக்கிறது. இதனுடன் ஒவ்வொரு மாவட்டத்திலும் எத்தனை பேர் பெயர்கள் நீக்கப்பட்டன, எந்த காரணத்திற்காக நீக்கப்பட்டன என்பதற்கான முழுமையான பட்டியலை பொதுவாக வெளியிட வேண்டும் என்றும் மாநில தேர்தல் அலுவலகங்களுக்கு உத்தரவிடப்பட்டுள்ளது. இது வெளிப்படைத்தன்மைக்காக அவசியம் என்றும் தவறான நீக்கல்கள் ஏதேனும் இருந்தால் அதை எளிதாக சரி செய்யும் வாய்ப்பும் கிடைக்கும் எனவும் நீதிமன்றம் கூறியிருக்கிறது. இந்த தீர்ப்பின் மூலம் இதுவரை கூறப்பட்டு வந்த பெருமளவிலான போலி நீக்கல் குற்றச்சாட்டுகள் அனைத்தும் நிலைகுலைந்துள்ளன. வாக்காளர் பட்டியலில் பெயர் நீக்கப்பட்டோர் யாரும் முறையிடாத நிலையில் நீக்கப்பட்ட பெயர்கள் அனைத்தும் உண்மையான காரணங்களால் ஏற்பட்டவை என்பதே நீதிமன்றத்தின் நேரடி கருத்து. SIR சட்டவிரோதம், அரசியல் நோக்கத்துடன் செய்யப்பட்டது போன்ற குற்றச்சாட்டுகள் ஆதாரமின்றி செய்யப்பட்ட அரசியல் பிரச்சாரங்கள் என்பதை தீர்ப்பு மிக தெளிவாக காட்டுகிறது. இறந்தவர்கள், இரட்டை பெயர்கள், குடியிருப்பு மாறியவர்கள் ஆகியோரின் பெயரை நீக்குவது தவறு அல்ல, அது தேர்தல் பட்டியலை தூய்மைப்படுத்தும் பணியே என்று உச்சநீதிமன்றத்தின் கருத்து வெளியானதை தொடர்ந்து இந்த விவகாரம் குறித்து கடுமையாக குற்றம் சாட்டி வந்த எதிர்க்கட்சிகள் இப்போது எதை சொல்வார்கள் என்ற கேள்வி எழுந்திருக்கிறது.
தேர்தலில் தோல்வி நிச்சயம் என கருதியவர்கள் முன்கூட்டியே குற்றச்சாட்டுகளை உருவாக்கி அரசியல் சூழ்நிலைகளை கலக்க முயன்றதாகவும் ஆளும் தரப்பு வட்டாரங்கள் விமர்சித்து வருகின்றன. இந்த தீர்ப்பு SIR செயலின் சட்டப்பூர்வத்தையும் அதன் வெளிப்படை தன்மையையும் உறுதிப்படுத்தும் ஒரு முக்கியமான முடிவாக பார்க்கப்படுகிறது. வாக்காளர் பட்டியல் என்பது நாட்டின் தேர்தல் அமைப்பின் முதுகெலும்பாக இருப்பதால் அதில் உள்ள தவறுகளை திருத்துவது தேர்தல் ஆணையத்தின் கடமையாகும். அந்த கடமையை செய்வதை அரசியல் நோக்கம் என சித்தரிப்பது சரியல்ல என உச்சநீதிமன்றம் தீர்ப்பு சுட்டிக்காட்டுகிறது. இந்த தீர்ப்பின் மூலம் இந்திய தேர்தல் முறைமையின் நம்பகத்தன்மையும் அதன் செயல்திறனையும் நீதிமன்றம் மறுபடியும் வலியுறுத்தி இருக்கிறது என்று அரசியல் பகுப்பாய்வாளர்கள் கருத்து தெரிவிக்கின்றனர். இந்த தீர்ப்பின் மூலம் இனி SIR குறித்து யாராவது தவறான தகவலை அளித்தால் அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கும் வாய்ப்பு இருப்பதால் திமுகவினர், குறிப்பாக ஸ்டாலின் வரை இனி வாய் திறக்க முடியாத நிலையை உறுதி செய்திருக்கிறது உச்சநீதிமன்றம்.